ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வெந்தயம் தொடர்ந்து சாப்பிட்டா என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகே நோட்டிஃபிகேஷனாக வரும். வெந்தயத்தை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் உங்களுக்கு பல நன்மைகளானது ஏற்படும். நம்மளுடைய உடல் வெப்பம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வெந்தய தண்ணீரை குடிக்க வேண்டும். வெந்தயத்தில் பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இதய நோய் வருவதற்கான வாய்ப்பு குறையும். வெந்தயம் கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதால் இதய பிரச்சனைகள் வராது. வெந்தயத்தில் உள்ள அமினோ ஆசிட் இன்சுலின் உற்பத்தியை தூண்டும். நீரிழிவு நோயாளிகள் தினமும் காலையில் வெந்தயத்தை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வருவது நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்க வல்லது. வெந்தயத்திற்கு உடல் எடையை குறைக்கும் திறன் இருக்குது. இதனை சாப்பிடுவதால் அதில் உள்ள நார்ச்சத்து வயிறை நிரப்பி நீண்ட நேரம் பசி எடுக்காமல் தடுத்து உடல் எடையை உடல் எடையை குறைக்கும். சிறுநீரக கற்கள் இருந்து அதனால் கடுமையான வலியை சந்தித்து வந்தால் வெந்தயத்தை சாப்பிட்டு வருவதால் சிறுநீரகத்தில் சேரும் நச்சுக்கள் முற்றிலும் வெளியேற்றப்படும். ஊற வைத்த வெந்தயத்தை தாய்மார்கள் சாப்பிடுவதால் பால் உற்பத்தியானது அதிகரிக்கும். பாலூட்டும் பெண்கள் வெந்தய விதையை சேர்ப்பது தாய்ப்பால் உற்பத்தியை அதிகரிக்க உதவும். இது குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வழங்குகிறது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.